ஒரு நாணயம் பல கைகள் மாறி செல்ல செல்ல அதன் மெருகு குறையலாம், தேய்மானம் அடையலாம். ஆனால் அதன் மதிப்பு ஒருபோதும் குறையாது. ஐரோப்பா, ஆசியா, ஆப்பிரிக்கா கண்டங்களை உள்ளடக்கி மத்திய தரைக்கடலை மையமாக கொண்டு காணப்படும் அழகிய தீவான சைப்ரஸ் நாட்டின் மிக மிக பிரசித்தி பெற்ற நாணயமாகவும் வர்த்தகம் மற்றும் வரலாற்றை குறிக்கவும் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளால் பயன்படுத்தப்படும் பொதுவான நாணயமாகவும் கருதப்படும் இருபது யூரோ சென்ட் நாணய தகவலுடன் சந்திப்பதில் எண்ணற்ற மகிழ்ச்சியே. முன்பக்க தோற்றம் கிறிஸ்துவுக்கு முன் நான்காம் நூற்றாண்டை சேர்ந்த சைப்ரஸ் நாட்டின் பழமையான கிரேக்க வணிக கப்பலான கிர்னியா கப்பலின் தோற்றப்படமே இதுவாகும். இந்த கப்பல் நீளம் பதினாலு மீட்டரும் அகலம் நான்கு தசம் ரெண்டு மீட்டரும் கொண்டதாகும். இது பைன் மரத்தால் கட்டப்பட்டதாகும். இதன் அடிப்பகுதி கடல்வாழ் உயிரினங்களிடமிருந்து பாதுகாக்க ஈய தகடுகளால் பாதுகாக்கப்பட்டதாகும். இது கடலில் மூழ்கிய நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு சைப்ரஸ் நாட்டின் வடக்கு கடற்கரையில் முப்பத்தி மூன்று மீட்டர் ஆழத்தில் கண்டெடுக்கப்பட்டதாகும். இது சைப்ரஸ் நாட்டின் வரலாற்று சின்னமாக திகழ்வதால் கிர்னியா கோட்டை அருங்காட்சியகத்தில் பொதுமக்களின் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளது.
இந்த கப்பல் வடிவத்தை எரிக் டட்டினா சொட்டர் என்போர் வடிவமைத்துள்ளனர். கப்பலுக்கு மேலே கிரேக்க மொழியிலும் துருக்கிய மொழியிலும் நாட்டின் பெயர் பொறிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி எட்டு நாணயம் அச்சடிக்கப்பட்ட ஆண்டை குறிப்பதாகவும் ஓரப்பகுதியில் அழகிய நட்சத்திரங்கள் பனிரெண்டும் காணப்படுவதாக அமைகின்றது. நாணயத்தின் முன்பக்க தோற்ற அமைப்பு இருபது யூரோ சென்ட் எனவும் அதன் அருகே அருகே ஐரோப்பாவின் வரைபடம் மற்றும் ஆறு கோடுகள் உள்ளன. இந்த கோடுகளின் நுனியில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் பனிரெண்டு நட்சத்திரங்கள் காணப்படுகின்றன. இப்பக்கத்தை லூக் லைக்ஸ் என்பவர் வடிவமைத்துள்ளார். வாழ்க்கை என்பது ஒரு நாணயம் போன்றது. மகிழ்ச்சியும் துக்கமும் அதன் இரண்டு பக்கங்கள். இதன் நிறை ஐந்து தசம் ஏழு நான்கு கிராமாகவும் விட்டம் இருபத்தி ரெண்டு தசம் ரெண்டு அஞ்சு மில்லிமீட்டரும் தடிப்பு ரெண்டு தசம் ஒன்று நான்கு மில்லிமீட்டரும் கொண்டு காணப்படுவதும் எண்பத்தொன்பது சதவீதம் செம்பு, ஐந்து சதவீதம் அலுமினியம், ஐந்து சதவீதம் துத்தநாகம் மற்றும் ஒரு சதவீதம் தகரமும் கலந்து காணப்படும் சிறப்பான நாணயமாகும். மேலும் இதன் ஓரத்தில் ஏழு பள்ளங்கள் சீராக அமைந்தும் காணப்படுகிறது. இது பார்வையற்றவர்களும் நாணயத்தை எளிதாக கண்டறிய உதவுவதாக அமைகின்றது. இந்த நாணயம் தன் வரலாறை கூறும்போது அதன் மதிப்பு மேலும் உயர்கிறது என கூறி மீண்டும் ஒரு நாணய தகவலுடன் யூடியூப் வாயிலாக சந்திக்கும் வரை நன்றியுடனும் மகிழ்ச்சியுடனும் கைகூப்பி விடைபெற்றுக் கொள்கின்றேன்.